அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரே தாய் வயிற்றில் பிறந்த அண்ணன் தம்பி இரத்த சம்பந்தமான உறவுகள், இந்த மாதிரி என்னதான் கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ளேயே ஒரு சில சாஸ்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன எப்படி இருக்கலாம், அண்ணன் தம்பி எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற வரைமுறை கூறப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உறவு வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்ன என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக அண்ணன் தம்பி இருவருமே ஒரே இடத்தில் வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க என்னை கேட்கலாம், அண்ணன் தம்பி உறவுகளை பிரிக்கிற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே முன்னோர்கள் வந்து அவங்க வாழ்க்கையில நடந்ததை அனுபவமாக்கி சொல்லப்பட்ட சாஸ்திரங்கள் தான் இதெல்லாமே நான் சொல்றது. இது யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரி நான் சொல்லலை. இந்த மாதிரி இருந்துக்கிட்டா கண்டிப்பாக அண்ணன் தம்பி உறவுகள் வந்து நீடிக்கும் வாழ்நாள் முழுவதும். இல்லைன்னா ஏதோ ஒரு நீங்கள் என்னதான் ஒற்றுமையாக இருந்தாலும் ஒரு சில மன சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரே இடத்துல அண்ணன் தம்பிகள் வந்து வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் அண்ணன் தம்பி இருவருமே ஒரே இட ஒரே நாளில் திருமணம் செய்யக்கூடாது. ஒரே மேடையில் ஒரே நாளில் கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா இதில் யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து பாதிப்பாகும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக இரத்த சம்பந்தமான உறவுகள் வந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்க அப்படின்னா அவங்க உறவுகள் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லியும் சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் அண்ணன் தம்பி செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம். அடுத்து அண்ணன் தம்பி என்ன சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இறந்த பெரியவங்களுக்கு வந்து திதி தவசம் இதெல்லாமே சேர்ந்து கொடுக்கலாம். இதெல்லாமே அண்ணன் தம்பி சேர்ந்து கொடுக்கலாம். அவங்களுக்கு சா படையல் போட்டு சாமி கும்பிடலாம். இதெல்லாமே அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து செய்யலாம். அதெல்லாம் அதனால் நிறைய புண்ணியங்கள் வந்து சேரும். இருவர் குடும்பத்துக்குமே அது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அண்ணன் தம்பி இருவரில் யாரோ ஒருவருடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருந்தாங்க அப்படின்னா, இப்போ இன்னொருத்தவங்க மொட்டை போடணும், அவங்க பசங்களுக்கு மொட்டை போடணும். இப்போ தம்பி ஒய்ஃப் மாசமாக இருக்காங்க, அண்ணனுடைய பிள்ளைங்களுக்கு மொட்டை போடுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்படி மாசமாக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த மொட்டை போடுவதெல்லாம் கூடாது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்தான் கண்டிப்பாக மொட்டை போட வேண்டும். இப்போ ஒருவருடைய வீட்டில் மாசமா, அதாவது அண்ணன் தம்பி இருவருடைய அண்ணன் தம்பி இருவர் வீட்டில் யாராவது ஒருவருடைய மனைவி மாசமாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொருத்தர் வந்து மொட்டை போடுவதை தவிர்க்கணும்.
இதெல்லாமே சாஸ்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய இருக்கு. உங்களுக்கும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.